தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் இந்த கோயிலில் வழிபட்டால் சொந்த வீடு கட்டலாம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பது ஒவ்வொருத்தருடைய கனவு. ஆனால் கடன் வாங்கியும் கட்டலாம், சொந்த பணத்திலும் கட்டலாம், மூதாதையர் சொத்துக்களை விற்றும் கட்டலாம். கட்டி கொண்டிருக்கும் போதே பாதி நிலுவையில் விட்டுவிடலாம், விற்றுவிட்டு செல்லலாம். பல்வேறு சம்பவங்கள் நடக்கும். ஆனால் சொந்த வீடு கட்டி அதில் குடியிருந்து வாழ வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதரின் கனவு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வாடகைக்கு குடியிருப்பதே பெரிய விஷயமாக உள்ளது. ஏனென்று சொன்னால் பொருளாதார மந்த நிலை இந்தியாவில் அனைத்து மனிதர்களையும் பாதித்துள்ளது. மதுரையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கோயில் உள்ளது. அந்த கோயிலில் சென்று வழிபட்டால் சொந்த வீடு கட்டலாம் என்ற நம்பிக்கை நிலவுகின்றது. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள இம்மையில் நன்மை தருவார் கோயில். அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சொந்த வீடு கட்டலாம், சொந்த வீடு கட்டும் யோகம் அடிக்கும் என்று கூறுகிறார்கள். ஆகவே சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று கனவு காண்பவர்கள் மதுரையில் இம்மையில் நன்மை தருவார் கோயிலுக்கு சென்று வழிபடுகிறார்கள், சொந்த வீடு கட்டுகிறார்கள், தங்களுடைய கனவை நனவாக்குகின்றார்கள். ஆகவே மதுரையில் வசிப்போர், மதுரைக்கு வருவதற்கு வாய்ப்புள்ளோர் மதுரையில் உள்ள இம்மையில் நன்மை தருவார் கோயில் பெரியார் பேருந்து நிலையம் அருகில் உள்ளது. அங்கு சென்று வழிபடவும்.